அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நான் போட்டிருக்க தம்ப்நெயிலில் போட்டிருக்கிறது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். காதல் கை கூட கணவன் மனைவி பந்தம். அதுக்கப்புறம் அது வந்து முருகர் தான் இதுக்கு மூலக்கடவுள் அப்படின்னு போட்டிருக்கேன். எல்லாரும் எப்பவுமே காலகாலமாக ஒன்றுக்கு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு கணவன் மனைவி இது வேணும்னா நீங்கள் இவரை கும்பிடுங்க, அந்த கோயிலுக்கு போங்க. அந்த மாதிரி இந்த வீடியோவை பார்க்கக்கூடாது. இது நான் சொல்கிறது வேறு மேட்ரு, இது மேட்ரே வேறு. அது என்னதுன்னா, நீங்கள் லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. நீங்கள் இன்னொருத்தர் அந்த காதல் எப்படியானா அவங்க நீங்கள் சொல்கிற லவ், நீங்கள் பண்ணுற ப்ரப்போஸை அவங்க வந்து கேட்டுக்கணும், அக்செப்ட் பண்ணிக்கணும்னு ரொம்ப நினைக்கிறீங்க. ஆனால் இப்போதைக்கு அவங்க உங்களுக்கு ரொம்ப நல்லவங்களா தெரியுது. ஆனால் பின்னாடி உங்களுக்கு பெரிய அவங்களால பெரிய ஆபத்து வரப்போகுது. பின்னாடி நீங்கள் பயங்கரமாக வெறுக்கக்கூடிய ஒரு ஆளாக மாறப்போகிறாங்க. அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் முருகரை கூடவே வணங்க வேண்டி இருக்கும். முருகரை உங்கள் கூடவே வச்சுக்க வேண்டியிருக்கும். பேக்கெட்டில் ஒன்று வச்சுக்கணும் முருகர் படத்தை. அப்புறம் இந்த இதில் தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த காலகட்டத்துக்கு இந்த முருகர், நீங்கள் ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா ஒரு செம்மண் கலரில் ஒரு காவி இது மாதிரி போட்டுக்கிட்டு ஒரு பழங்கால ஒரு கொஞ்சம் முகம்லாம் பழங்கால ஃபோட்டோங்கள்லாம் இருக்கிற மாதிரி இருந்து ஒரு முருகர் இருப்பார். உங்களுக்கு ஒரு இதில் அந்த காவி துணி மாதிரி போட்டு ஒரு சைடாக போட்டிருப்பார், அப்படி இருக்கும். ஆனால் இப்போ சமீபமாக ஒரு 5 வருஷமாக இந்த ஃபோட்டோ ரொம்ப வந்து பிரசித்தி பெற்ற மாதிரி இருக்குது. அது எத்தனையோ நம்ம திருச்செந்தூர் முருகர் அறுபடையப்பானா ஒவ்வொரு முருகரை ஒரு ஒரு மாதிரி நினைக்கிறோம் இல்லைங்களா? முருகர்னால் ஒருத்தர் தான் நம்மளுக்கு தெரிஞ்சால் கூட உங்கள் வீட்டில் நீங்கள் முருகர்னு வீட்டில் ஒரு முருகரை கும்பிட்டுட்டு போகிறீங்க வெளியில் போகும்போது. அதுக்கப்புறம் ரோட்டில் இன்னொரு முருகர் நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் வீட்டு தெருமுற்றத்தில் ஒரு முருகரை பார்த்துட்டு போகிறீங்கன்னா, நீங்கள் தான் வீட்லேயே ஒரு முருகரை பார்த்துட்டீங்களே, அப்புறம் ஏன் தெருமுற்றத்தில் ஒரு முருகரை பார்க்குறீங்க? அப்புறம் கிராஸ் பண்ணி வண்டியில் கிராஸ் பண்ணி போகும்போது எப்பவுமே உங்கள் ஆஃபீஸ் கிட்டே போகும்போது ஒரு முருகரை பார்க்குறீங்க, அதுக்கும் நீங்கள் வந்து இது போட்டுக்கிறீங்க, புத்தி போட்டுக்கிறீங்க. ஏன் அந்த மாதிரினா, ஒரு ஒரு உண்மையிலேயே ஒரு ஒரு விதமான முருகருக்கும் ஒரு ஒரு இதுலேயும் ஒரு ஒரு குட்டி குட்டி சக்திகள் வித்தியாசம் இருக்குது, உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் என்ன சொல்கிறேன்னா, பர்டிகுலராகவே உங்கள் பூஜை ரூமில் எப்படியும் ஒரு முருகர் படம் இருக்கும். இந்த காதல் மேட்ருக்கும் இந்த கணவன் மனைவி மேட்ருக்கும் அந்த பொதுப்படியாக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மொத்த பேரும் ஒரு பூஜை ரூமில் ஒன்று கும்பிட்றாங்க பார்த்தீங்களா, அந்த முருகர் அப்படியே இருக்கட்டும், சரிங்களா? நான் சொல்கிறது இன்னொரு இந்த தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு முருகனுடைய லாமினேஷனோ, இது பாருங்கள் இங்கே இருக்குது பாருங்கள், இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு இது ஒரு லாமினேட் பண்ணது தான். இது நானாகவே இது நெட்டில் சூஸ் பண்ணி சிலதெல்லாம் அந்த ஃபோட்டோ கடைக்கு மெயில் பண்ணிட்டேன். மெயில் பண்ணிவிட்டு அங்கே போய் பிரிண்ட் அவுட் போட்டு எடுத்துக்கிட்டேன். இது மட்டும் இல்லை, நிறைய சித்திரங்கள் படங்கள்லாம் இப்படி தான் நான் லாமினேட் பண்ணி அந்த மெயிலுக்கு அவங்களுக்கு அனுப்பிச்சிடுவேன். எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் 1000 பெக்சலில் எடுக்கணும், எடுத்தால் அப்போ தான் பிரிண்ட் கரெக்டாக வரும். 1000க்கு மேலே பெக்சலில் எடுக்கணும். இல்லை உங்களுக்கு அப்படி எடுக்க தெரியலனா நீங்களே கடையில் போயிட்டு நீங்கள் கண்ணெதிர்க்க உட்காந்து சூஸ் பண்ண சொல்லணும். 1000 பெக்சலுக்கு மேலே எடுங்கன்னு சொல்லி சூஸ் பண்ணணும். இந்த மாதிரி முருகர் இல்லைன்னா உங்களுக்கு திருச்செந்தூர் முருகர் தான் பிடிக்கும். இல்லை நீங்கள் ஒரு வீட்டில் ஏற்கனவே முருகர் படம் இருக்குது, நீங்கள் வந்து திருச்செந்தூருக்கோ பழனிக்கோ எங்கோ போகும்போது ஒரு முருகர் படம் கிடச்சிது. இப்போ குட்டியாக இதில் பித்தளையில் இருக்கும், அந்த பஸ்லலாம் மாட்டின்னு போவாங்க, ஒரு மாதிரி வெள்ளி கலரில் இருக்கும். வீடு குத்தனம் போகும்போது எல்லா சாமி படம் போட்டு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ நான் சொல்கிறது இப்படி தெளிவாக முகம் பார்த்தா நம்ம நேருக்கு நேர் கண்ணு பார்க்குற மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோவை நீங்கள் உங்கள் பர்ஸ்லேயே ஒன்று வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு குட்டி இது இருந்தால். அது இல்லாமல் வீட்டில் உங்களுடைய இதில் நீங்கள் வந்து பூஜை ரூமில் இல்லை நான் சொல்கிறது, வேறு ஒரு இடத்துல நீங்கள் பெட்ரூமாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருந்தால் உங்கள் பெட்ரூமில் இருக்கலாம். இல்லை நீங்கள் இப்போ தான் லவ் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய இதுலேயே எது நீங்கள் புக்ஸுங்கெல்லாம் வச்சுக்கிறதோ அல்லது உங்களுடைய டாக்குமெண்ட்ஸுங்க வச்சுக்கிறதோ அந்த இடத்துல நீங்கள் இந்த முருகர் லாமினேட் மாதிரி ஒரு படம் மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். இதுக்கு ரொம்ப சட்டம் போட்டெல்லாம் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அந்த முருகர்கிட்ட தான் உங்களுடைய இவங்களை வந்து நான் லவ் பண்ணுறேன்றதுக்கு எப்படியாவது அந்த காதல் கை கூடணுன்ற விஷயத்துக்கும் அவர்கிட்ட அந்த ஃபோட்டோவை பார்த்து சொல்லணும். அதே மாதிரி நிவேதனம் வைக்கிறது இதெல்லாம் விட்டுருங்க. நிவேதனம் வச்சு கும்பிட்றது நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போகும்போது அதைப்படி பண்ணுங்கள். வீட்டில் ஒரு கிருத்திகை வந்தால் ஒரு பண்ணாங்கன்னா அப்பவும் சொல்லுங்கள். அந்த இடத்துல சொல்லவே கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது. காதல்ன்ற விஷயம், கல்யாணன்ற விஷயம், குழந்தைன்ற விஷயத்துக்கு முக்கியமான ஒரு முருகர். அவரை போய் பூஜை ரூமில் போய் உட்காந்து கும்பிடும்போது அதை பற்றியெல்லாம் வேண்டக்கூடாது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த முக்கியமாக அந்த காதல் சம்மந்தமான கணவன் மனைவி உறவு சம்மந்தமான விஷயத்தில் பிரச்சனையோ இல்லை சுமூகமாக முடியணுமோ அல்லது உங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர் மாறணுன்னோ இல்லை ஒரு காதல் பண்ணுறவங்க கூட உங்களை காதலிக்கிறவர் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில குவாலிட்டிஸ் கம்மியாக இருக்குது அவர்கிட்ட, இல்லைன்னா சில அப்பியரன்ஸோ இல்லை சில அந்த இது மாடுலேஷனோ சில இதெல்லாம் இதுவாக இருக்கும் பார்த்தீங்களா பார்த்தா உங்களுக்கு அந்த வே ஆஃப் ஸ்டைலு, பேசுகிற விதம், மேனரிசம், இதுங்கெல்லாம் வந்து நீங்கள் எதிர்பார்க்கறதுல அந்த ஒரு இடம் மட்டும் எனக்கு கொஞ்சம் பிடிக்கல அப்படின்னு இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் இது மட்டும் நல்லா இல்லை அப்படின்னு இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சரி செய்து கொடுப்பார் முருகன்றதுக்கு நான் உங்களுக்கு அடித்து சொல்கிறேன் இன்றைக்கி. இது நான் பண்ணுற நிறைய விதமான ஒரு ஆன்மீக ஆராய்ச்சிகளில் ஒன்று. இதை எப்பவுமே நீங்கள் அவரை கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது ஆகும், குபேரனை கும்பிட்டிங்கன்னா பணம் கொட்டும், அந்த வீடியோ கிடையாது இது. திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். அது மாதிரி இதே நீங்கள் ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பந்தம் நல்லா வரணும், சும்மா உங்கள் ஹஸ்பண்டையோ இல்லை மனைவியோ ஏதோ ஒரு காரணத்துக்கு உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் வீட்டில் இருக்கிற பெரியவங்களோ இல்லை நீங்கள் லவ் பண்ணியே கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, ஆனால் அவர்கிட்ட இருக்கிற சில குவாலிட்டிஸுங்கள் நாளுக்கு நாள் நாளாக நாளாக உங்களுக்கு முதல்லலாம் ஆரம்பத்தில் நல்லா இருந்தது, அதுக்கப்புறம் நல்லா இல்லை அப்படின்னும் போது எந்த குவாலிட்டினால நீங்கள் ரொம்ப மனசு பாதிக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் தனியாக ஒரு ஃபோட்டோ வச்சு கும்பிடுங்கன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா நான். அந்த மாதிரி யாரும் இல்லாத சமயத்தில் அவர்கிட்ட சொல்லணும், இதெல்லாம் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, இவர் இந்த மாதிரி இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், இந்த பொண்ணு இந்த என் ஒய்ஃப் பண்ணுறதெல்லாம் இதெல்லாம் வந்து சிலது நல்லா இருக்குது, வீட்டில் நிர்பந்தத்தில் கல்யாணம் பண்ணிட்டாங்க, ஆனால் அந்த பொண்ணு சில விஷயத்துங்கள்லாம் என்னுடைய கருத்தோடு ஒத்து போக மாட்டேங்குது, இதை புரிஞ்சிக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் அந்த முருகர்கிட்ட சொல்கிறீங்க. அப்போ முருகர் என்ன பண்ணுவார்னா, உங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர் மாற்றிடுவார்னா பண்ண மாட்டார். நீங்கள் கேட்குற விஷயம் கரெக்டாக இருந்ததானா, நீங்கள் கேட்குற விஷயம் நியாயமானதாக இருந்ததானா, இல்லை கரெக்டாக இருந்ததானா, அவங்கள அந்த மாதிரி மாற்றி கொடுப்பார். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு வரும். நீங்கள் பார்க்கலாம் அதை. நான் சொல்கிற மாதிரி அந்த தனி ஃபோட்டோ வச்சு அவர் கண்ணை பார்த்து நீங்கள் கேட்டுனே இருந்தீங்களா, உங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர் மாறதை பார்க்கலாம். இல்லை அவரே உங்கள் லைஃப்பில் இருக்கிறதே பெரிய பிரச்சனை, அவர் உங்களை லைஃப்பை விட்டே அவர் தூரம் போனால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதி இருக்கும். ஏன்னா அவ்வளோ பிரச்சனைங்க பின்னாடி ஃப்யூச்சரில் அவர் தரப்போகிறாருன்னா, அவரே வந்து என்ன பண்ணுவார், மொல்ல மொல்லமாக உங்களை விட்டு தூரம் தள்ளி கூட்டின்னு போயிடுவார். அவரை எப்படியோ கூட்டின்னு போயிடுவார். ஆனால் அவர் மூலமாக தான் உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு தெரியும் முருகருக்கு. ஆனால் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது அவங்கள. அந்த பர்சன் தான் உங்களுக்கு விதிக்கப்பட்டுக்குது. அந்த பர்சன் கூட தான் நீ வாழ்ந்தாகணும். அந்த பர்சன் வந்து அந்த பர்சனால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுக்கு தான் தெரிய மாட்டேங்குது. அவர்கிட்ட இருக்கிற பேசுகிற பழக்க வழக்கங்கள் வேறு ஏதோ சில குறைபாடுகள் இருக்கிறதுனால வெறுக்கிறீங்கன்னா, அப்போது உங்களை பார்த்துக்குவார். உங்களை முருகர் வந்து அவருக்கு ஏற்ற மாதிரி உங்களை டியூன் பண்ணிடுவார். நீங்கள் வந்து அவரை ஏற்றுக்கிற மாதிரி பண்ணிடுவார். ஆக மொத்தத்தில் அவரை இந்த விஷயங்களை அவர்கிட்ட வாய் விட்டு உங்கள் அப்பா கிட்ட சொல்கிற மாதிரி, அம்மா கிட்ட சொல்கிற மாதிரி, அண்ணங்கிட்ட சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறதுனால அவர் அந்த விஷயத்தை இல்லைன்னா அவங்க ரொம்ப உங்ககிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி ஒரு காதல் உணர்வு இருக்கணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்களுக்கு அந்த ஃபீல் வரமாட்டேங்குது அவங்கள பார்த்தா. ஆனால் அவங்க கூட தான் இணையிற மாதிரி விதி இருக்குது. ஆனால் நீங்கள் யார் கும்பிட்றீங்களோ, நான் சொல்கிற மாதிரி யார் அந்த ஃபோட்டோவை வச்சு கும்பிட்றீங்களோ, அவங்களுக்கு மனசில் அவங்க கூட வெறுத்து நீங்கள் வாழ வேண்டிய அவசியம் இல்லாத காதலை இவர் உருவாக்குவார். அந்த காதலை இவர் விதைப்பார். நீங்கள் ரெண்டு பேர் தான் சேர்ந்து வாழணுன்றது விதி இருந்துதானா, உனக்கு மனசளவில் அந்த விருப்பமோ அல்லது காதலோ உனக்கு இல்லைன்னா, ஆனால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் இன்னிலேருந்து கும்பிட ஆரம்பிக்கிறீங்க, உங்களுக்குன்னு ஒரு ஃபோட்டோ வச்சுக்கிறீங்க. இப்போ எனக்கு வந்து இந்த ஃபோட்டோ பார்த்தா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இப்போது உங்களுக்கு வந்து வேறு ஃபோட்டோ இருக்கலாம். பழனி முருகரோ, திருச்செந்தூர் முருகரோ, இல்லை வேறு எங்கோ ஒரு ஊருக்கு வெளியூரில் கோயிலுக்கு போயிட்டு வந்தப்போ அங்கே வாங்கிட்டு வந்த படமோ, அது பூஜை ரூமில் வச்சிருக்கிற இதுவாக இருந்தால் எப்போவுமே நீங்கள் வச்சு வணங்கறதா இருந்தால் வச்சுடுங்க அதை. அதே மாதிரி ஒன்று பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிறதோ, அதே மாதிரி வேறு ஒன்றோ நீங்கள் இந்த மாதிரி தனிப்பட உங்களுக்குன்னு வச்சுக்கோங்க. அதை உங்களுக்குன்னு மட்டுமே தனிப்பட வச்சுக்கோங்க அந்த ஃபோட்டோவை. அந்த முருகர்கிட்ட இந்த காதல் இல்லை, நீங்கள் ஒரு லவ் பண்ணுறீங்க, அவங்களுக்கு வந்து பிடிக்காமையே இருக்குது, நீங்கள் சேர்ந்தா கூட பெரிய தப்பு ஆகாது அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணுவாருன்னா, உங்களுடைய காதலை அவங்க ஏற்றுக்கிற மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை அவர் உருவாக்கி கொடுப்பார். எப்படி நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட வந்து நம்ம லவ் பண்ணுறவங்களுக்கு சில வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க பார்த்தீங்களா? நீங்கள் கரெக்டாக இங்கே மீட் பண்ணுங்கள், நீங்கள் கரெக்டாக இன்றைக்கி கூப்பிடுங்க, இந்த டேட்டுக்கு கூப்பிடுங்க, இந்த மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுங்க, அப்போ அவங்க இப்படி இம்ப்ரெஸ் ஆவாங்கன்னு சொல்லி தருவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயத்த முருகரே செய்வார் உங்களுக்கு. யாருக்கு இதெல்லாம் நான் வந்து லவ் பண்ணுற ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணுற ஸ்டேஜில் இருக்கிறவங்க இந்த மாதிரி முருகரை வச்சுக்க சொல்கிறேன். பாக்கெட்டில் ஒன்று சின்னதாக வச்சுக்கோங்க, வீட்டில் ஒன்று கொஞ்சம் பெருசாக, இப்போ நான் காட்டினேன் பாருங்கள், அந்த மாதிரி பெருசாக வச்சுக்கோங்க.
அங்க வந்து சொல்லி நீங்க வந்து உங்களுடைய மன கஷ்டங்கள நீங்க எப்படி எக்ஸ்பெக்ட் பண்றீங்கன்ற விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்லணும். எந்த விஷயம்லாம் உங்களுக்கு பெரிய தலைவலியா இருக்குது அவங்ககிட்டன்ற விஷயத்தையும் இவர்கிட்ட சொல்லணும். இவர் முடிவு பண்ணுவாரு. நீங்க சேர்ந்து தான் ஆவணும் அப்படின்னு விதிப்படி இருக்குதுன்னா என்ன பண்ணுவார்னா, உன் மனசுல அவங்க மேல காதல் வர்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திருவாரு. அவங்களையும் நீங்க என்ன பண்ணாலும் வந்து உங்களுடைய அவங்க என்ன பண்ணாலும் இல்ல, உங்களை வந்து அவங்க மனசுலயும் நீங்க எதிர்பார்க்குற மாரி ஒரு விஷயமா அவங்களையும் மாத்திருவாரு. ஆக மொத்தத்தில ஒரு கரெக்டான மேட்சிங் இது மாரி 2 பேர் மனசுலயுமே அவர் ஒர்க் அவுட் பண்ணுவாரு அப்படின்றத விஷயத்த நான் சொல்றேன். ஏன்னா இவர் வந்து முருகர்னா நீங்க வந்து நம்ம எப்பவுமே கேள்விப்பட்டது வந்து சூரசம்ஹாரம். அவர் வந்து அசுரர்களை அழிக்கிறதுக்காக சிவன் வந்து நெற்றி பொட்டிலேருந்து இது பண்ணாரு. அந்த சூரனை அழிச்சது சூரசம்ஹாரம்ன்றது மட்டுமே தான் இருக்குது. அதுவும் தான் முக்கியம். வாழ்க்கையில நிறைய எதிரிகள் வந்த விஷயத்த சூரசம்ஹாரம் அவர் பண்ணத்தான் செய்யணும். ஒவ்வொரு வீட்லேயுமே நம்ம நிறைய ஒரு பலவிதமான இக்கட்டான சூழ்நிலைகளுக்கு காரணமான இருக்கிற விஷயங்களை நம்ம பக்கம் நியாயமான விஷயங்கள் இருந்ததுன்னா ஆத்திரமான விஷயங்கள் அதெல்லாம். அந்த மாதிரி வந்து அந்த ஆத்திரப்படக்கூடிய சில விஷயங்கள் இருந்ததுன்னா அவர் சூரசம்ஹாரம் செய்யறதுக்கு வருவார். ஆனால் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அப்படியே தான் நம்ம பார்த்துட்டோம். முருகர்னாவே நம்மளுக்கு அந்த சூரசம்ஹாரம் பண்ணுறதுக்கும் அந்த போர்க்கடவுளாக தான் அவரை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் நீங்கள் வந்து இதுவும் ஒரு பேட்டர்ன். இந்த புக்கு இந்த இது படத்தை வச்சு சொல்கிறது இன்னொன்றும் இருக்குது. அதை வந்து நீங்கள் வேண்டுதலாகவே வைக்கலாம். நீங்கள் வந்து இந்த வந்து இதை பண்ணிங்களன்னா உங்களுக்கு நான் கோயிலில் பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு முருகன் கோயிலில் வந்து உங்களுக்கு சிவப்பு நிற மாலை போட்டு சிவப்பு நிற பழம் வச்சு அர்ச்சனை பண்ணுறேன் அப்படின்னு வேண்டிக்கலாம். செவ்வாய்க்கிழமையில் பண்ணுறேன் இல்லை தொடர்ந்தே நான் சொல்கிற மாதிரி விஷயம் செவ்வாய்க்கிழமை 9 செவ்வாய்க்கிழமைகள் சிவப்பு நிற மாலை போட்டு இது வந்து சிவப்பு நிற பழத்தை கொடுத்து அர்ச்சனை வச்சு இது அர்ச்சனை தட்டு இருக்குது இல்லைங்களா, அதுலேயே ஒரு சிவப்பு நிற பழங்களை வச்சு 9 வாரம் தொடர்ந்து கல்யாணம் கைக்கூடி வரல, உங்களுக்கு மேட்ரிமணியில் தான் பார்த்துருக்குறாங்க, உங்களுக்கும் பிடிச்சிருக்குது, ஆனால் அவங்க நாள் தள்ளி நாள் தள்ளி போகுது, மேட்ரிமணியில் கூட செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னும் போது இப்போ இது நான் சொல்கிறேன் பாருங்கள், இப்போ அதை பண்ணலாம். 9 செவ்வாய்க்கிழமைகள் போயிட்டு சிவப்பு நிற இது போட்டு பழம் வச்சு பண்ணலாம். அவங்களும் இந்த ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு நான் கையில் ஒரு ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு அவங்க வந்து சீக்கிரம் சீக்கிரமாக பதில் சொல்லணும். அவங்க ஒரு ஃபோனே வராமல் இருக்கும். நீங்கள் மேட்ரிமணியில் கூட நிறைய இது பண்ணியிருப்பீங்க, ஆனால் சரியாக வந்து டக்குன்னு உடனே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தர் கிடைக்காம இருக்கலாம், இல்லை பிடிச்ச மாதிரி கிடைச்சிட்டு கூட அவங்க டக்குன்னு காண்டாக்ட் பண்ணுறது ரொம்ப தள்ளி போட்டுட்ருக்கலாம். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் அந்த கோயிலில் போய் 9 செவ்வாய்க்கிழமை இந்த செவ்வரளி பூ, சிவப்பு நிற பூ எதுனாலும் சிவப்பு நிற பூவும் சிவப்பு நிற பழமும் வச்சுட்டு தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமை வணங்கிட்டு வரலாம். ஆனால் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் எப்பவுமே எல்லாரும் சொல்கிறது. இந்த நான் சொல்கிறது இந்த படத்தை வந்து ஒரு படம் இப்படி இருக்கணும், ஒரு குட்டி படம் உங்கள் பர்ஸ்லேயோ உங்கள் ஹேண்ட்பேக்லேயோ இருக்கட்டும், இல்லை ஜென்ஸாக இருந்ததுனாலும் நீங்கள் வச்சுக்கோங்க.
அதில் இந்த காதல் சம்மந்தமாக அன்னாடம் நடக்குது பாருங்கள். உங்களுக்கும் உங்களுடைய காதலிக்கோ காதலனுக்கோ இடையில ஒரு விஷயம் நடக்குது பாருங்கள். ஒரு மனவலியோ ஒரு போராட்டமோ இல்லை உங்கள் காதலை ஏற்றுக்கிற விஷயமோ இல்லை நீங்கள் விரும்புகிற மாதிரி அவங்க சில விஷயங்களை மாற்றிக்கணும்னு இருக்குது பார்த்தீங்களா? அந்த விஷயத்த அவர் உங்களுக்கு செய்து கொடுப்பாரு. தொடர்ந்து அதுக்காகவே வச்சுக்கோங்க அந்த ஃபோட்டோவையும் அத்தையும். கணவன் மனைவி விஷயத்துக்கும் இதுக்கே நான் சொல்கிறேன், அதே மாதிரி பண்ணுறதெல்லாம் அவர் வந்து அதுக்கேற்ற மாதிரியே உங்களுக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் அவங்கள மாற்றுவார் அப்படின்னு சொல்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்க, முருகன் வந்து ஒரு பிரம்மன், சரிங்களா? இந்த சினி துறையில் இருக்கின்ற எஸ்பி பாலசுப்ரமணியன் அவர்கள் பாடிய எத்தனையோ காதல் பாட்டுகளாக இருக்கட்டும், இல்லை ஆன்மீக பாடல்களாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அந்த சினி ஃபீல்டில் கார்த்திக் முருகன் என்ற பெயரில் வர்ற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? சினி ஃபீல்டில் அது டைரக்டராகவோ இல்லை வந்து ஃபோட்டோ இது பண்ணுறவரோ இல்லை எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு சிங்கராகவோ மியூசிஷியனாவோ இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அதில் நிறைய முருகன் பெயரால் கொண்டவங்க இதெல்லாம் இருப்பாங்க பாருங்கள். அவங்க எல்லாமே அந்த முருகனுடைய தொடர்பிலேயே இருப்பவர்கள். முருகன் அந்த பெயர் தான் அதில் ரொம்ப முக்கியமே. யாருக்கெல்லாம் உலகத்தில் வந்து விஷ்ணுனுடைய பெயரும் பெருமாளுடைய பெயர் இருக்குது, அவங்கெல்லாம் அதோடு சார்ந்தே இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் அது சார்ந்த நிகழ்ச்சிகளே தான் நடக்கும். அந்த மாதிரி ஒரு கிரியேட்டிவ் உலகம் உங்களுக்கு முருகர்னாவே நம்ம எப்பவுமே சூரசம்ஹார கடவுளாகவே பார்த்துட்டிங்கன்றதுனால தான் இப்போ நான் அந்த காதல் விஷயத்தை சொல்லிவிட்டு அதுக்கு வரேன். அது என்ன, எதை ஏன் சினிமா விஷயத்தை நான் இதில் இழுக்கிறேன்னா, சினிமாவில் அந்த க்ரியேட்டிவாக எதாவது காட்டுறாங்க பார்த்தீங்களா உங்களுக்கு? ஒரு சீரீஸாக இருந்தாலும் வெப் சீரிஸோ இல்லை வேறு எதனா டிவி சீரியலுங்களோ அல்லது வந்து சினிமாவோ, அதில் வந்து உங்களுக்கு இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வர மாதிரி, அவங்க இப்படி பேசுகிற மாதிரி, அதில் இம்ப்ரெஸ் ஆகிற மாதிரி, அவங்க வந்து ஒரு சில ஸ்கில்ஃபுல்லாக சில ஒர்க் பண்ணுற மாதிரி, அதை பார்த்த உடனே நம்மளுக்கு அட்ராக்ட் ஆகிற மாதிரி, அப்புறம் ஒரு இதுன்னா கூட ஒரு அழகியான ஒரு வரைதல், ஒரு ஓவியம், அந்த மாதிரி ஒரு கவிதை அந்த மாதிரி. ஏன்னா முருகன்ன்றவர் ஒரு பிரம்மன். அவர் அந்த சினி ஃபீல்டினுடைய மொத்த விஷயங்களுமே வந்து உங்களுக்கு அந்த கிரியேட்டிவ் விஷயங்களாக இருக்கட்டும், காதல் விஷயங்களாக இருக்கட்டும், அதில் கலைநயத்தோடு இருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே முருகனோடு சம்மந்தப்பட்டது. அதன் மீது நமக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படுது பார்த்தீங்களா? அதை பார்த்தா அழகாக நம்ம சினிமாவை ஏன் அந்த அளவுக்கு அடிக்டாக பார்க்குறோம்? அதில் வந்து ஒரு அழகியல் சாதாரணமாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லாமல் அந்த லவ்வை வந்து அழகாக காட்டுறாங்க உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸில் மேகக்கூட்டங்கள் நடுவில் இத்தனை பேர் குரூப்பாக போகிறது, இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங்கில் வந்து அப்படியே அந்த துணி வந்து காற்றுல அலைப்பாய பறந்து போகிறது, அந்த விஷயங்களை பார்வைக்கு எப்படி வந்து உங்களுக்கு கிரியேட்டிவாக பண்ணி அதில் ஒரு இம்ப்ரெஸ் வருது பார்த்தீங்களா உங்களுக்கு? அதனால தானே நம்மலாம் அதை அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறோம். அந்த மாதிரி விஷயத்த இவர் உங்கள் வாழ்க்கையிலே கொண்டு வருவார். இப்போ நம்ம சினிமாவில் பார்ப்போம், அது நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம சொந்த வாழ்க்கையில் பார்த்தா அதே மாதிரி, ஏன்னா சினிமா நிறைய பார்க்குறவங்க தான் அதே மாதிரி இருப்பாங்க உங்களுக்கு. சினிமா நிறைய பார்க்குற பழக்கம் இருக்கிறவங்க தான் அந்த மாதிரியெல்லாம் அதே மாதிரி பண்ணுறது, இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக குட்டி குட்டி கிஃப்ட் வாங்கி தர்றது, அதுக்கப்புறம் thanks சொல்கிறது, அதுக்கப்புறம் வந்து பர்த்டே நான் விஷ் பண்ணுறது, இந்த காதல் சம்மந்தமான சில விஷயங்கள் அந்த காலத்துலேருந்தே இதிகாசங்களில் காவியம் காவியமாக எழுதியிருக்காங்க. இப்போ தான் நம்ம வந்து சீரியல் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சதுனால ராமாயண மகாபாரதம்லாம் ஒரு இது மாதிரி அப்படியே அடுத்தடுத்து வர சண்டைங்க, அங்கங்கே அவங்க பண்ண தந்திரங்கள் மட்டுமே சினிமாவாக காமிச்சிடுறாங்க.
ஆனால் ராமாயண மகாபாரத காலமாக இருந்தா இருக்கட்டும், நிறைய இதிகாசங்கள் எல்லாமே அந்த காதல் சம்மந்தப்பட்ட சமயத்தில் அவங்க எப்படி அதெல்லாம் பயன் பண்ணாங்க, அவங்க பிரிதல்னு சொல்லிட்டுனே ஒரு பாட்டு. அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து தன்னுடைய தலைவன் வந்து தூரம் போயிருக்கிற சமயத்தில் அவங்க எப்படி வந்து ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க, அந்த சமயத்தில் அவங்க முகம் எப்படி வந்து களை இழந்திருந்தது, அதுக்கப்புறம் அவங்க எப்படி வந்து அவங்க உடம்பு மெலிஞ்சு போயிருந்தாங்க, அவங்க வார்த்தைகளில் கூட அந்த ஒரு புத்துணர்ச்சி இல்லாமல் அவர்கள் பேச்சில் கூட தடுமாற்றம் இருந்ததுன்னு அப்படின்னு லைன் லைனுக்கு லைன் லைனுக்கு வச்சு அவங்க வந்து அப்படி தான் எழுதியிருந்தாங்க. அந்த காதல் விஷயங்களை தான் அந்த புராண கதைகளை நம்ம வந்து வேறு தமிழில் அது இருக்கிறதுனால நம்ம படிக்கிறது இல்லை. அதை சினிமா வந்து அவ்வளோ லென்த்தாக எடுக்க முடியாதுன்றதுனால மெயின் பாயிண்ட்டுங்களை தான் வச்சுருக்காங்க. ஆனால் புராண கதைகள்லேருந்து உங்களுக்கு முருகர் காலம், சிவன் காலமாக இருக்கட்டும், ராமாயண மகாபாரத காலத்தில் முக்கியமாக சொல்லப்பட்டதே அந்த ஒவ்வொரு நாளும் அந்த காதல் விஷயம் நகர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு நாளுமே வந்து அந்த வந்து திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி, பின்னாடி, அவங்க பிரியும் போது, அவங்க சேரும்போது, நீங்கள் பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் அந்த கல்யாணம், அந்த பாஞ்சாலி கல்யாணம் அதுவாக இருக்கட்டும், ராமர் இதில் ராமர் சீதை கணவன் மனைவி அந்த விஷயம், அதில் மெயின் விஷயமே அந்த கணவன் மனைவி மேட்ரு தான் உங்களுக்கு மெயின் கதையே அதுதான் இருக்கும் மூல காரணமாக. இன்றைக்கி தான் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வேறு மாதிரி வந்து ஃபாரின் மூவிஸ் எல்லாம் உங்களுக்கு ராக்கெட்டு இது பண்ணுற மாதிரி, உங்களுக்கு வந்து ஃப்ளைட்டு ஹிட் பண்ணி வர மாதிரி, நிறைய கொள்ளை கூட்டங்க போய் வர மாதிரி, அந்த மாதிரி நம்ம சினிமாங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் ஆரம்ப காலத்துலேருந்து உங்களுக்கு அந்த காதல் சம்மந்தமான விஷயங்கள் தான் இப்போ காவியங்களில் இருந்தது. கடவுள்களுக்கு நல்லாவே அது கிருஷ்ணராக இருக்கட்டும், முருகராக இருக்கட்டும், எல்லாருக்குமே அந்த காதல் என்ற விஷயத்த ஒரு எட்டம் கவுத்தோன்னு கல்யாணம் பண்ணி முற்றோன்ற கதை கிடையாது. அதில் வந்து இன்ச் இன்ச்சா இன்ச் இன்ச்சா என்ஜாய் பண்ணி போகிற விஷயம் அதில் இருந்தது. அதை பற்றி அதை ஃபோக்கஸே பண்ணல நம்ம. சூரசம்ஹாரம் சில விஷயங்களை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி கோயில்கள், சாமி கும்பிட்றது அப்படி போயிடுச்சு உங்களுக்கு. நான் சொல்கிறேன், நீங்கள் செய்யுங்க, நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்க பாருங்கள். நான் சொல்கிறது மட்டும் நீங்கள் நம்பி செய்துட்டீங்கன்னா, நான் சொல்கிறது அது லவ்வாக இருக்கட்டும், இல்லை கணவன் மனைவிக்குள்ளே வர்ற அந்த ஒரு இதுவாக இருக்கட்டும், ஒரு மதிக்கவே மாட்டேன்றாங்க. நிறைய பொண்ணுங்களுக்கு நம்மளை இந்த ஹஸ்பண்டுக்கு வந்து நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க, நம்மளை மதிக்கவே மாட்டேன்றாங்கன்னு இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள்லாம் அந்த ஃபோட்டோவை வச்சுங்க, நீங்கள்லாம் வந்து ஒரே ஒரு ஃபோட்டோ கூட வச்சுங்க, தனியாக இந்த மாதிரி ஒன்று வச்சுங்க, இந்த விஷயத்த சொல்லுங்கள். இவர் இப்படி இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், அப்படி இருந்திருந்தால் நல்லா இருக்கும்ன்றத முருகர்கிட்ட சொல்லணும். நீங்கள் வெறும் அவர் உங்களை பண்ணுற டார்ச்சர் மட்டுமே நீங்கள் சொல்லக்கூடாது. உங்களுக்கு ஏன்னா உங்களுக்கு ஒரு சில பேருக்கு எப்படின்னா அவங்க மற்ற நம்மளை டார்ச்சர் பண்ணுற விஷயத்தை மட்டுமே சொல்ல தெரியும். சில பேருக்கு எப்படியெல்லாம் இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்றதே உங்களுக்கு சொல்லவே தெரியாது. நிறைய பேருக்கு அவங்க நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்கன்ற விஷயம் மட்டுமே தான் உங்கள் மைண்டில் இருக்கும். அப்போ பிரபஞ்சம் என்ன பண்ணுன்னா அதையே தான் அதிகமாக கொடுக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு எது வேணான்றதை பற்றி நீங்கள் எப்பவுமே யோசிக்கக்கூடாது. இதில் பிரபஞ்ச கான்செப்டும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுன்றதை பற்றி தான் நீங்கள் ரொம்ப யோசிக்கணும். இவர் இப்படி இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், இவர் இப்படி ட்ரெஸ் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும், இவர் நம்மக்கிட்ட இந்த வார்த்தையை இப்படி சொல்லாமல் இப்படி சொல்லியிருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற விஷயத்த இந்த ஃபோட்டோ வச்சு நீங்கள் சொல்லணும். உங்களுக்குன்னு தனியாக அந்த ஃபோட்டோ வச்சுக்கணும். நீங்கள் அந்த ஃபோட்டோ வச்சு நீங்கள் சொல்லணும். சொல்லி பாருங்கள்.
அப்படியே அந்த முருகர் வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி டெய்லி நடந்துக்கிட்டே வரும் பாருங்க. என்கிட்ட கமெண்ட்டு சொல்லணும். நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரியே ஃபாலோ பண்ணி நான் சொன்னதுடைய ஆழம் புரிஞ்சு அந்த முருகன் வந்து அந்த ஃபுல்லாக அந்த கிரியேட்டிவ் உலகம், பிரம்மனுடைய உலகம் எப்படி வந்து உங்களுக்கு அந்த கலைத்துறையாக இருக்கட்டும், உலகத்தில் எத்தனை கலைத்துறைகள் இருந்தாலும் அதில் இருக்கிற எல்லா விஷயங்களுமே அழகியல் சார்ந்து இருக்கிற எல்லா விஷயமே, காதல் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அதை வந்து அவர் எப்படி உங்களுக்கு பிடிச்ச மாதிரிலாம் அதை அழகாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. உங்களுக்கு நினச்சி பார்க்காத ஒரு வாழ்க்கையை அவர் வந்து மாற்றி நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க. நீங்கள் இது நமக்கு நடக்கவே நடக்காதுன்னு நினச்சிருப்பீங்க நீங்கள். ஆனால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூட சொல்கிறேன், நம்ம பிரிய தான் போகிறோம், நம்மளுக்குள்ளே சரியான சண்டை வந்துச்சு, இந்த ஆளை பார்த்தாலே பிடிக்கல, இந்த பொம்பளையை பார்த்தாலே பிடிக்கல, இந்த அளவுக்கு போனவங்கள நான் சொன்னதை செஞ்சு பார்த்துட்டு next day next day next day எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதுன்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அப்போ தெரியும் நான் என்ன சொல்ல வந்தேன்றது உங்களுக்கு புரியும். எப்பவுமே சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு கடவுளை கும்பிட்டோமானா அதுக்கு படிப்பு கொடுக்கும், இந்த கடவுளை கொடுத்தா அந்த மீனிங்கில் நான் சொல்லலை, இது வேறு மேட்ரு, இது உங்களுக்கு எப்படி புரிஞ்சுக்குங்க புரிஞ்சிக்காத போங்க. இது இவர் பிரம்மன் மாதிரி ஒரு விஷயத்தை கூட சும்மா லவ் பண்ணுறதுக்கும், காஃபி ஷாப்புக்கு போயிட்டு கூப்பிட்டுட்டு லவ் பண்ணிட்டு பண்ணுறதுக்கும், ஒரு கவிதை எழுதி கவிதை சொல்லி உங்களை வர்ணித்து பேசி அப்புறம் நீங்கள் வச்சுங்கிற பொருளை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்த கிஃப்ட்டை பத்திரமா வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களோடு நுணுக்கங்களோடு உங்களுடைய வாழ்க்கை இருக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்களான்னா, நீங்கள் முருகரை கும்பிட ஆரம்பிச்சிங்கன்னா அப்போ தெரிஞ்சுக்குவீங்க முருகர் யாருன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. சரிங்களா? முருகர் யாருன்னு அப்போ உங்களுக்கு புரிய வரும். நான் இன்றைக்கி என்னால் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது, என்னால் நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். நீங்கள் எது வேணால் பண்ணிங்க, நீங்கள் நான் இதுக்கு மேலே என்னால் எதுவும் சொல்ல முடியாது, அவ்வளோதான். உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் காதல், கணவன் மனைவி இது எல்லா விஷயத்துக்கும் கண்டிப்பாக முருகரை நான் சொன்ன மாதிரி தனியாக உங்களுக்குன்னு ஒரு ஃபோட்டோ வச்சு இந்த மாதிரி சும்மா சிலை மாதிரி மெர்ஜாக இருக்கணுமே ஃபேஸ் அப்படி இல்லை, இந்த மாதிரி இருக்கணும் நல்லா கிளியராக. அதுலேயும் உங்களுக்கு எந்த முருகர் ரொம்ப பிடிக்கும் அந்த முருகரை நீங்கள் பர்டிகுலராக வச்சுன்னு சொல்ல ஆரம்பிக்கணும். அது உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷங்களை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கும். இன்னும் கூட நான் வேறு இன்னும் கொஞ்சம் சொல்கிறேன், இன்னும் இவர் என்னெல்லாம் பண்ணுவார் அந்த விஷயத்தில் உள்ளே நுழைஞ்சி என்னெல்லாம் பண்ணுவார்ன்ற விஷயத்த அப்புறமா சொல்கிறேன். இப்போ இது வரைக்கும் நீங்கள் ஏற்றுங்க, வீடியோ பெருசாக போகாமல் இருக்கணும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.